sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், திருதியை திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. ரோஹிணி நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிடம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே பூரண நல்ல பலனை தரக்கூடிய தாராபலன் அதிகமாக இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகளிலும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயே இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கிறார். சிலருக்கு பயணங்கள், சிலருக்கு செலவுகள், சிலருக்கு ஒரு இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்க வேண்டிய மாதிரியான மனசு அப்படியே குரங்கு மாதிரி தாவும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே தாவிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்கள், அயன சயன போக அத்தனை அமைப்புகளும் அப்படியே முழுமையாக செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நாளாக இந்த நாள் அமையும். முற்பகல் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இதை செய்ய முடியுமா அதை செய்ய முடியுமான்ற சில விஷயங்கள், சகோதரர்களிடையே கருத்து வேற்றுமை வரக்கூடிய ஒரு அமைப்பு. அண்ணன் தம்பிகள் யாரும் நமக்கு இப்படி ஒரு கஷ்ட காலத்தில் உதவே மாட்டேன்றாங்களே, அவங்க கஷ்டப்படும் போது மட்டும் நான் வந்து கொஞ்சம் உதவி பண்ணல, கேட்காமே போய் நான் உதவி செஞ்சேன்ல, அந்த மாதிரி நேரங்களில் கேட்காம கூட அவங்க உதவி செய்ய வேண்டாம், நானே உதவி கேட்டிருக்கிறேன், அப்போ கூட இந்த மாதிரி வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்தால் உண்டு இல்லைன்னு சொல்லணுமே, இந்த மாதிரியான சகோதர அமைப்புகளில் சற்று மனத்தாங்கல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் பில்டர்கள், செம்மண் பற்ற செம்மண் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், நிலக்கடலை பயிரிடக்கூடிய விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த தேக்க நிலைமை, ஒரு தொழில் நன்றாக இல்லை, விவசாயம் நன்றாக இல்லை, எவரையும் நம்ப முடியவில்லை என்கின்ற தேக்க நிலைகள் விலகக்கூடிய, உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப செவ்வாய் இன்னைக்கு. பொதுவாகவே பாபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, செவ்வாய், ராகு இவங்கெல்லாம் பதினோராம் இடத்துல இருந்தால் அற்புதமான பலனை செய்வாங்க. இப்போ தான் ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு உங்களுக்கு செவ்வாய் இந்த மாதிரி பதினோராம் இடத்திற்கு வந்து, இன்னும் ஒரு மாதம் அவர் அதே இடத்துல இருப்பார். பாபர்கள் ரெண்டு பேருமே ராகுவும் செவ்வாயும் பதினோராம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோக பலன்கள், தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன தைரியம்? பொதுவாகவே ரொம்ப ஒழுக்கமாக இருக்கக்கூடியவர்கள், மானத்தையே எந்த இடத்துலையும் பிரதானமாக நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு உலகத்தை ஒட்டினார் போல சில தைரியங்கள் வரக்கூடிய அமைப்பு. என்னங்க இப்படியே கடந்து கடந்து என்னத்தங்க நான் கண்டேன், நான் நேர்மையாக இருக்கிறேன், ஆனால் தைரியமாக சில விஷயங்களை நான் செயல்படுவேன், இன்னைக்கு இதுக்கு மாறாகத்தான் நான் முடிவெடுப்பேன், உங்களுக்கு நான் கைப்பொம்மை மாதிரி நான் வந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரியான சில நிலைகளில் உண்மையை உரத்து செல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. சிகப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கட்டிட தொழில் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் போன்ற அமைப்புகள், கட்டிடத்தில் உள்ள அலங்காரம் பண்ணக்கூடிய வேலைகளை ஒரு ஆர்கிடெக்ட்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான உள்ள அலங்கார வேலைகளை செய்யக்கூடியவர்கள், செம்மண் நிறம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இனிமேல் அப்படியே நல்ல விதமான அமைப்பு, உண்மையான உழைப்பு உங்களுக்கே ஒட்டக்கூடிய சூழ்நிலை என பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இது. மிதுனராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகன் சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்து செவ்வாய் அற்புதமாக பலன் தரக்கூடிய நல்ல நாள். கடன் விலகிற நாள், நோய் விலகிற நாள், எதிர்ப்புகள் விலகிற நாள், நல்ல வேலைக்காரங்க அமையக்கூடிய நல்ல நாள். பத்தாம் இடத்துல எப்பெல்லாம் செவ்வாய் இருக்குதோ அப்பெல்லாம் அந்த ராசிக்காரர்களுடைய தொழில்துறை அமைப்புகளில் முன்னேற்றங்கள் வரும். நல்ல வேலை கிடைக்கும். வேலை போனால் கூட இந்த மாதம் கவலையப்படாதீங்க, இதை விட நல்ல வேலை கிடைக்கும். ஒரு நிலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மருந்து குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா, கசப்பாக இருக்கும், முழுங்கிறதுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் முழுங்கினவுடனே உடம்புல இருக்கிற வியாதியை தீர்க்குது இல்லையா, இது மாதிரி ஏதேனும் ஒரு நிலையில் வேலையிலையோ தொழிலையோ ஒரு படார்னு ஒரு விஷயத்தை கொடுத்து வேலையிலிருந்து நீக்க வச்சு அதற்கு பிறகு ஒரு நல்ல வேலை அந்த மாதத்துக்குள்ளேயே கிடைக்கிற அமைப்பு போன முதல்ல ஒரு மனக்கலக்கத்தை கொடுத்து அதற்கு பிறகு அதை செவ்வனே நல்ல விதமாக செய்யக்கூடிய சில அமைப்புகள் இப்போது இன்னும் ஒரு மாதத்துக்கு ஒரு நாலு வாரத்திற்கு இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்புகளை நடக்கும். ஆகவே மிதுனராசிக்காரர்கள் எதையும் தைரியமாக வேலை தொழில் போன்ற அமைப்புகளில் நல்ல நிறைவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கல்வி மேன்மை இருக்கக்கூடிய நாள். இந்த பிஹெச்டி எம்ஃபில் போன்ற உயர்நிலை படிப்புகளை படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே அதற்கான சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய பிஹெச்டி தடங்கலானவர்களுக்கு முடிக்கக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்கு மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பத்துக்குடையவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகம். தர்மகர்மாதிபதி யோகத்துடைய முழுமையான பலன்கள் என்னன்னா, கருமம் என்கின்ற தொழிலை செய்து அதன் மூலமாக நீங்கள் வருமானத்தை அனுபவித்து அதை வச்சு நீங்கள் தர்மம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு தான தர்மம் தர்மம் பண்ணக்கூடிய அளவிற்கு தொழிலில் நல்லதுங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தாங்க தர்மகர்மாதிபதி யோகம்னு ஜோதிட மூல சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. நமக்கு வந்து அளவுக்கு மீறி ஒரு வருமானம் வந்தால் யாருக்காவது தானம் பண்ணலாம் அப்படிங்கிற உணர்வு உணர்வு வரும் இல்லையா, அந்த மாதிரியான நல்ல வருமானம் வருவதற்கான அடையாளங்கள் அதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய ஒரு முதன்மை நாளாக இந்த ஒன்பதாம் இடத்துல இன்னும் ஒரு மாதம் செவ்வாய் இருப்பார் இல்லையா, இந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே ஒரு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு நிலைத்தன்மை வரக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு இப்போது வருகிறது.
ஏண்டா அந்த தொழிலை ஆரம்பித்தோம், அல்லது தொழில் வேலை அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கக்கூடியவர்கள், உறவுகளில் கூட சில பல அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, தகப்பனாரோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு சில பல அமைப்புகள், சொந்த ஊர்லேருந்து ஒரு கவலையான அமைப்பு, ஒரு நிலத்தை மீட்க முடியல, சொந்த ஒரு வீட்டை அடமானம் வச்சிருக்கிறேன் இன்னும் மீட்க முடியல, ஒரு குத்தகைக்கு விட்டிருப்பது வருடா வருடம் நீடித்து கொண்டே இருக்கிறது, சொந்த ஊருக்கு திரும்பி போக முடியாத ஒரு சூழல்கள் இருக்குது, வெளிநாட்டிலே இருக்கிறேன், வெளி மாநிலத்திலே இருக்கிறேன், சொந்த ஊர் ஜனங்களோட போய் ஒட்டிக்கொள்ள கூட முடியவில்லை என்கின்ற கவலையில் இருப்பவர்களுக்கு பூர்வீகம் திரும்புகின்ற வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் எட்டில் மறைந்திருக்கின்ற நாள். சில பல நிலைமைகளில் பார்த்தா சகோதரர்களை பற்றிய மன வருத்தம் வரக்கூடிய நாளும் சகோதர விரயங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அக்கா தங்கச்சிகள் அண்ணன் தம்பிகளுக்கு எதையாவது ஒன்றை செய்து கொடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடிகள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அல்லது பெரியவங்க யாராவது உங்களுக்கு ஒரு நெருக்கடிகள் கொடுப்பாங்க, அம்மாவோ அப்பாவோ மாமனாரோ மாமியாரோ தாய் மாமனோ, இந்த மாதிரி ஒரு நெருக்கமான உங்களால் புரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கு மிகவும் மதிப்புகள் கொடுக்கக்கூடிய நீங்கள் மிகவும் மதிக்கக்கூடிய ஒருவர் வந்து இன்றைக்கு நீங்கள் இப்படி கொஞ்சம் தயவு செய்து பண்ணீங்கன்னா நல்லா இருக்குமே, இந்த மாதிரியான ஒரு அன்பு தொல்லைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சில நேரங்களில் பார்த்தா இன்றைக்கி சகோதரர்களால் சில பல ஒரு மனக்கசப்புகளும் இருக்கும். எனக்கு என்ன பெருசாக செஞ்சுட்ட, தங்கச்சியே ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். எல்லாமே தங்கச்சிகளுக்கு செஞ்சு கொடுத்துப்போம், ஆனால் அண்ணனாக நீ வந்து இதை செஞ்சு கொடுக்குறதுனால வேணும், இதை தவிர வேற என்ன எனக்கு நீ பெருசாக செஞ்சுட்ட, எல்லா அண்ணனுங்களும் ஊரில் உலகத்தில் செய்கிறதானே எனக்கு செஞ்ச அப்படின்ற வார்த்தையை கேட்டு தங்கச்சி தானா பேசுறதுன்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பங்கள் கூட இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். ஆயினும் மதியத்திற்கு பிறகு அப்படியே மெது மெதுவாக மாறி ஒரு நான்கு மணிக்கு பிறகு அப்படியே சீராக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் இந்த மாதம் முழுவதுமே இந்த மாதிரியான செவ்வாய் ராகு சேர்க்கை எட்டாம் இடத்தில் இருக்கிறனால சகோதரர்களோடு இணக்கமற்ற போக்கு நிலவும் என்பதால் ஒரு நிலையில மனசையும் அன்பையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ள நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கோபம் வரக்கூடிய நாள் இன்னைக்கு. பொதுவாகவே செவ்வாய் வந்து ராசியை பார்த்துட்டார் அல்ல ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டாலே கொஞ்சம் கோபம் வரும். கோபம் எந்த இடத்துல வரும்? அன்பும் உரிமையும் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் கோபம் வரும். ஒருத்தர் மேலே நீங்கள் கோவப்படுறீங்கன்னு சொன்னால் அவர் மேலே அக்கறைப்படுறீங்கன்னு அர்த்தம் இருக்கு இல்லையா? அது மாதிரி அக்கறை உள்ளவர்கள், உரிமை உள்ளவர்கள், அன்புள்ளவர்கள் மீது இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில ஒரு உரிமையோடு ஆதங்கத்தோடு கோபப்படுகின்ற நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இந்த பலன் வந்து ஒரு இன்னும் நாலு வாரத்திற்கு அப்படியே நீடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே நேரத்தில் மூன்றாம் அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய புகழ் போன்ற கீர்த்தி அமைப்புகளை குறிக்கக்கூடிய செவ்வாய் இன்றைக்கு ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்கிறது. கணவனுக்கு மனைவியால் பேரும், மனைவிக்கு கணவனால் பேரும் போன்றவைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்களும் இன்றைக்கு கை ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரும்பாலான அவ்வளவு கிரகங்களும் கன்னிராசிக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கின்றதை அடிக்கடி சொல்லுகிறேன். இப்போது குரு கூட உங்களுக்கு ராசியை பார்ப்பது என்பது ஒரு மனோதிடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு ஆயிரம் யானை பலம் உள்ளுக்குள்ள புகுந்த மாதிரின்னு சொல்லுவேன். எதையும் செய்யலாம், நல்லபடியாக செய்யலாம், நேர்மையாக செய்யலாம். அதன் மூலமாக நமக்கு அத்தனை பெரிய நல்ல பேர்களும் கிடைக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் பலிக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இரண்டாம் அதிபதி இன்றைக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஏற்கனவே ராகுவோடு அவர் இணைந்திருக்கின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல சூழலை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆறு எட்டு பாவகங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்றன. விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அதாவது எப்படி பணம் வந்ததுன்றதை வெளியில வெளிப்படையாக சொல்ல முடியாதபடி ஒரு நிலையில மறைமுகமான தனலாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. இங்கே தனாதிபதி ஆறாம் இடத்திலிருந்து அப்படியே ஒரு மாதிரியான மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா? ஆக ஒரு நிலையில சொல்லிக்கொள்ள முடியாத அளவிற்கு, ஆனால் அதே நேரம் நேர்மையான வகையில் வரக்கூடிய ஒரு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய மேம்படுதல் நல்ல நல்ல விதமாக இருக்கும். ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு கடந்தவங்களுக்கு என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியாமல் மருத்துவர்கள் திணறாங்க. டாக்டர்கிட்ட போனால் எல்லாம் சரியாக தான் இருக்குன்னு சொல்றாரு. ரிசல்ட் எடுத்து பார்த்தாலும் எல்லாம் சரியாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு தான் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சிக்கலான மனநிலைமையில இருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் நோய் இல்லை, ஆயினும் நோய் தீர்வதற்கான சில நிலைகள் படிப்படியாக நடக்கும் என்பது மாதிரியான நம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நடுத்தர வயதில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வேலை தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு கடன்களை தீர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த வருஷமே எல்லா கடன்களையும் லோனையும் முடிச்சிடலாம்ன்ற அளவுக்கு ஒரு நிரந்தர வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் இடத்து செவ்வாயால் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இப்போது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். குருவின் வீட்டில் இருக்கிறார். இது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு. ஆனால் அவர் ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தை நெருங்கி கொண்டிருப்பது ஒரு நிலையில கைக்கு எட்டியும் வாய்க்கட்டல என்ற ஒரு அமைப்புகள் இன்றைக்கு கிடைச்சிரும். இது இந்த மாதம் முழுவதுமே இப்படித்தான் நடக்கும். அதாவது முழுசா நடந்திருந்தா நல்ல விதமாக அனுபவிச்சிருக்கலாங்க. ஆனால் பாதி தான் நடந்தது. நூறுரூபா வர வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபாய் தான் வந்தது. அதனால நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, மனசை தேத்திக்கிறேன், இந்த அளவுக்காவது நடந்ததே. இந்த மாதிரியான இரட்டை மனநிலைமையை இப்போ ராசிநாதன் குருவோட வீட்டில் உட்காந்து ராகுவோட சேர்ந்திருக்கின்ற அமைப்புகள் கொடுக்கும். ஆனாலும் விருச்சிக ராசிக்காரங்க அதிர்ஷ்டக்காரங்கன்னு தான் சொல்லுவேன். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல அதிர்ஷ்டங்கள் நடக்க போகிறது. இது வரைக்கும் குடும்பத்தில் இந்தந்த மாதிரியான குழப்பங்கள் இருந்தது, அதை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல, தெளிவுகள் வரப்போகிறது. யார் கணவன் யார் மனைவி என்பது போன்ற சில வெளிப்பாடுகள், யாரோடு வாழ்க்கையை தொடரப்போகிறோம் என்பது போன்ற சில உறுதிப்பாடுகள், நீங்களே அடுத்தவர்களுக்கு ஒரு மனமாற ஒரு வாக்குறுதியை கொடுப்பது. இன்னைக்கு வாங்க நான் இதை செஞ்சு தரேன், அல்லது ஏற்கனவே என்னுடைய வாக்கு இப்படி செய்ய முடியாமல் காப்பாற்ற முடியாமல் போச்சு இல்லையா, அதை நான் அப்படியே உங்களுக்கு காப்பாற்றி தரேன் என்பது மாதிரியான ஒரு சகஜமான சூழ்நிலையில நிறைவேற்றத்தக்க ஒரு வாக்குறுதியையும் நல்ல மனநிலைமையில ஒருத்தருக்கு சில வித ஆசீர்வாதங்களையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. அறுபது வயது தாண்டினவங்க எல்லாருக்குமே ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய யோக நாள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு கோணாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். ஒரு பாப கிரகம் கேந்திரத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். அதே நேரத்தில் நான்காம் இடத்துல இன்னைக்கு செவ்வாறாக இருக்கிறதுனால அம்மாவால் சில பல மன வருத்தங்கள், வயதான அம்மாவை எங்கே ஒரு நிலையில் அவங்கள கவனிக்காமல் முடியாமல் போய்விடுமோ, என்ன இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இருக்கிறது அம்மாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் இல்லையா? ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சிக்கலாக இருக்கிறோமே, ஒரு குடும்பம் நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு, அம்மாவை விட்டு விலகி இப்படி இப்படி இருக்க வேண்டியிருக்கே, அம்மா ஊர்லேயே இருக்கிறாங்க, நம்ம நகரத்தில் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு அப்படியே குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் இன்றைக்கு மாலை அஞ்சு மணி வரைக்குமே பகல் முழுக்கவே அப்படியே நீடிக்கும். இரவிற்கு பிறகு அப்படியே மனம் சற்று ஆறுதல் அடைந்து அம்மாவையும் இப்படி பார்க்கலாம், குடும்பத்தையும் இப்படி சமாளிக்கலாம். அதாவது தாயா தாரமா என்கின்ற அமைப்பு ஆண்களுக்கு எப்பவுமே ஒரு நிலையில உண்டாச்சே, அது மாதிரியான சில பல குழப்பங்கள் தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு இன்றைக்கு வரக்கூடிய அமைப்பு. அது இந்த மாதம் தீராது, இந்த மாத கடைசியில் நான்காவது அல்லது ஐந்தாவது வாரத்தில் தான் தீரும். ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி பார்க்குற அமைப்புகள் தான் ஒரு உண்மையான ஆண்மகனுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி என்பதை இன்றைக்கு தனுசு ராசிக்காரருடைய மனங்கள் உணரக்கூடிய நல்ல அமைப்பு. பெண்களுக்கு என்னன்னு பார்த்தா இன்னைக்கு மாமியாரோட ஒரு முட்டல் முரசல் மோதல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன இருந்தாலும் வந்து நான் என்ன செஞ்சாலும் இன்றைக்கு மாமியார் அத்தை வந்து இப்படி தான் சொல்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒன்றுது, நான் அவங்களும் ஒரு காலத்தில் என்ன மாதிரி தானே இருந்து வந்தாங்க, இதை வந்து உணரவே மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான சில மனக்கசப்புகள் பகலில் இருந்தாலும் மாலைக்கு பிறகு அவைகள் மயங்க மங்குகின்ற ஒரு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு பெரும் பாபகிரகங்களான செவ்வாயும் ராகுவும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். மெதுமெதுவாக கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாறிக்கிட்டு இருக்கின்றதான் உண்மை. இதில் இந்த மெதுமெதுவான்னு சொல்கிற வார்த்தை தான் சரியான வார்த்தை. கெட்டது உடனே நடந்துடும், நல்லது மெதுமெதுவாக தான் நடக்கும். கெட்டது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துருச்சு, அதுலேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கே எவ்வளோ நாள் ஆச்சு. அதுவும் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதம் எந்திரிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு இல்லையா? இந்த எழுந்திருக்கின்ற நிலைமைகள் தெரிவது போன்ற இருக்கின்ற நிலைமைகள் எல்லாம் ஒரு உற்சாகமாக நடக்கின்ற நிலைமையாக, அதற்கப்புறம் ஓடுகின்ற நிலைமையாக, அனைத்திலும் ஒரு பாசிட்டிவ் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள், மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமையும். மூன்றாம் இடம் மாற்றத்தை குறிக்கும், புதிய அறிமுகத்தை குறிக்கும், ஒரு உற்சாகத்தை குறிக்கும், தன்னம்பிக்கையை குறிக்கும். இந்த இடத்துல வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்கிறது. கோச்சார ரீதியாக மிகப்பெரிய நல்ல பலன்களை ஒரு உற்சாகத்தோடு தைரியமாக, யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், நானே போகிறோம், என்னாலேயே இது சாதிக்க முடியும் என்கின்ற பழைய உத்வேகமும் செயல் திறமையும் உழைப்பும் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் ஒரு மாத காலத்திற்கு ஒரு தீவிரமாகவே நீடிக்கும். அதற்கு பிறகும் ஒரு மூன்றாம் இடத்துல ஒரு வருடத்திற்கு ராகு இருக்கிறதுனால எல்லா நிலைகள்லையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிக்குள் நான் சாதித்தே முடிப்பேன், பழைய சோதனைகள் எல்லாம் என்னை விட்டு போய்விடும் என்கின்ற நம்பிக்கையை வரக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான பத்தாம் இட அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல தன வீட்டில் இருக்கிறார்.
வேலை தொழில் மூலமாக வருமானம் வரக்கூடிய நல்ல நிலைமையில இன்றைக்கு செவ்வாய் இருப்பதனால பாதுகாப்பில்லாத வேலை அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உயரமான இடத்துல வேலை செய்கிறேன், ஒரு பெரிய கட்டிடத்தில் வேலை செய்கிறேன், பாலத்தில் வேலை செய்கிறேன், அல்லது நெருப்புக்கு பக்கத்தில் இருந்து வேலை செய்கிறேன், அல்லது அடியில் சுரங்கம் போன்ற ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் வேலை செய்கிறேன், இந்த இடத்துலேருந்து மாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு குடும்ப நிர்பந்தத்துக்காகவோ வேறு நிர்பந்தத்துக்காகவோ இந்த தொழிலை இந்த வேலையை செஞ்சே ஆக வேண்டியிருக்குது என்கின்ற மாறுகின்ற முயற்சியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இந்த மாதத்திலேயே நீங்கள் நினைச்ச மாற்றம் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேசி பிழைக்கக்கூடிய, சொல்லால் ஒரு மாதிரியான வருமானம் வரக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தொலைபேசியில் பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளரை பிடிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கார இளம் பெண்கள், இளைஞ இளைஞர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல விருப்பப்பட்ட துறைகளுக்கு மாறக்கூடிய அமைப்புகள், வேலை தொழில் அமைப்புகளில் குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவங்க, எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் எனக்கு நியாயமான சம்பளம் இது, அது கூட கிடைக்காம வேறொரு மூலமாக கான்ட்ராக்டர் மூலமாக அப்படி இப்படின்னு என்னுடைய சம்பளம் சிதறி போகிறது, வெளிநாட்டில் இருக்கிறேன் என்னுடைய சம்பளத்தில் ஒரு பகுதி வேற மாதிரி போகிறது, இந்த மாதிரியான பண பற்றாக்குறையிலோடு இருப்பவர்களுக்கு அது நிவர்த்தி ஆகக்கூடிய, நிவாரணம் கிடைக்கக்கூடிய மாற்றமுள்ள நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் ராசியிலே இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராஜயோகாதிபதி ராசியில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. உடல் நிலை இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஆரோக்கியம் திரும்ப வரக்கூடிய தன்மை. கால் இப்படி வலிக்குது, கை இப்படி வலிக்குது, உடம்புல முதுகு இப்படி வலிக்குது, ஏதோ ஒரு வலி இருக்கிறது, பெருசாக ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி வெளியே சொன்னால் மற்றவங்க பயந்துருவாங்களோ, வீட்டுக்கார் பயந்துருவாரோ, இல்லை வீட்டுக்காரமாக பயந்துருவாங்களோ, பிள்ளைகள் கூட எதையாவது பயமாக நினச்சிட போது, ஏற்கனவே அடி மேலே அடி, செலவுக்கு மேலே செலவு, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி தள்ளி போட்டுக்கொண்டே வந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் ஃபூ இவ்வளோதான் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல விதமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய, உடம்பும் மனசும் ஒத்து வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. ஐயா சாதகத்தையே சொல்கிறீங்களே, தப்பெல்லாம் எதுவும் இல்லையா? கண்டிப்பாக கோபம் வரும், பெரிய அளவில் எரிச்சல் வரும், எதுக்கெடுத்தாலும் முணுக்கணும்னு கோவம் வரும். ஏன்னா ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார் இல்லையா, அதுவும் கணவன்கிட்ட மனைவி கிட்ட தான் கோவம் வரும். ஏன்னா பிள்ளைங்க கிட்ட இப்போ இன்றைக்கி நம்ம எதிர்த்து பேசுறது இல்லையா, பிள்ளைங்க கோவம், பிள்ளைங்க கிட்ட பண்ணுற கோவம் நமக்கு உடனடியாக ரிட்டர்ன் வந்துடுது. கணவன்கிட்டயோ மனைவிகிட்டயோ இருக்கிற கோவம் தான் கொஞ்சம் அப்புறமாக வந்து ரிட்டர்ன் வரும் இல்லையா. இந்த மாதிரி செல்லும் இடத்து கோபம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதற்கு பிறகு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு தெரியாதனமாக கோவப்பட்டுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவர்கிட்ட கொஞ்சம் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சாயந்தரத்திற்கு பிறகு மன்னிப்பு கேட்குற மாதிரியான தோரணையில் சில சமாதானங்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. மாதம் முழுவதும் இந்த நிலைமை நீடிக்கும் என்பதால் கொஞ்சம் நாக்கை வாக்கை கட்டுப்படுத்த தேவையான நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம்.
கடந்த சில தினங்களாக மேஷம் முதல் கன்னி வரையிலான ஆறு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு ஏழாவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். துலாத்திற்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாவது இடத்திற்கு இப்போது குரு பகவான் வந்திருக்கிறார். ஐயா, எட்டாம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டுக்கு தான் அவர் வந்திருக்கிறார். ஒரு சுபருடைய வீட்டிற்கு இன்னொரு சுபர் வந்திருக்கிறார் என்கின்ற நிலைமை மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. அதை போலவே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டு பலன்களை செய்யக்கூடியவர் எட்டாம் வீட்டிற்கு வந்திருக்கிறது. விபரீத ராஜயோகம் என்கின்ற ஒரு அமைப்பில் ஏதோ ஒரு செயலை செய்ய அந்த செயல் இன்னொன்றாக மாறி நல்லதுகளை செய்யக்கூடிய அமைப்பு, மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்னு வந்துட்டாங்களே, மாற்றங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. வீடு மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலிட மாற்றம், வேலை மாற்றம் போன்ற ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை செய்து அதன் மூலமான ஒரு பண வருமானம், புல பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா எட்டாம் இடத்திற்கு வருகின்ற குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டு ரெண்டு நான்கு போன்ற இந்த மூன்று பாவகங்கள் செழுமையான ஒரு நல்ல அமைப்பை அடைகின்றன. பணம் வந்துட்டாலே ஓரளவுக்கு பாதி பிரச்சனைகளை தீர்த்துக்கலாங்க. எப்போவுமே ஒரு விஷயம் பாருங்க, நம்முடைய உலக வாழ்க்கையே பணத்தின் அடிய அடிப்படையில் தானே இருக்கு. அன்பு பாசமெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொன்னாலும் பணத்துக்கு முன்னால் அது அடிபட்டு போகுதுங்களே. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவு கொஞ்சம் நல்லா இருக்கிறதன் மூலமாக மதிப்பு மரியாதைகள் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய யோக ஒரு அமைப்பு தான் இப்போது குருபெயர்ச்சி பலன்களை கண்டிப்பாக சொல்லலாம். தூர பயணங்களை கொடுக்கும், பயணங்களின் மூலமான நன்மைகளை கொடுக்கும். எப்போவுமே டிராவல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ரயில்வே மாதிரி போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட் அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுகளை கொடுக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற மாணவ கண்மணிகள் எல்லாருக்குமே, வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் வேலைக்கு போகணும், வெளிநாட்டில் செட்டில் ஆகணும், வெளிநாட்டிலே ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் இருக்கணும், இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே துலாம் ராசிக்காரர்கள் ஸ்பெசிஃபிக்காகவே அங்கே போகக்கூடிய தன்மைகள்லாம் இப்போ இந்த எட்டாம் இடத்து குரு பெயர்ச்சியால் வந்துடுது. செலவுகள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் சுப செலவுகளாக இருக்கும். இது வரைக்கும் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல மங்கள விஷயங்களே நடக்கலை, பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, பணமெல்லாம் இருக்குங்க, ஆனால் அதை செலவு செஞ்சு பார்க்கறதுக்கான இது வரணும்ல. எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட முடியாத குழந்தைய, அப்போ குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? இந்த மாதிரியான இது வரைக்கும் வரன்கள் தகையவே இல்லை என்று இருந்தவர்கள் எல்லாருக்குமே குடும்பத்தில் நல்ல மங்கள விஷயங்கள். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தாலே ஒரு குடும்பம் அமையக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக அமைஞ்சிரும். நான்காம் இடம் என்பது வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இது வரைக்கும் வீடு வாங்கணும், சொந்த ஊரில் வீடு கட்டணும், அப்பா அம்மா இருந்த ஊரில் வீடு கட்டணும், அல்லது இருக்கின்ற ஊரில் ஒரு வீடு, அங்கே சொந்த ஊரில் ஒரு மாதிரியாக போய் தங்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரியான வீட்டு கனவுகள், வீட்டு மன வாங்குறது, கையில் இருக்கின்ற பொருளை செலவு செய்து நல்ல விதமாக ஒரு நிலம் வாங்குவது போன்ற வீட்டிற்கு தேவையான பொருள்கள் வாங்குதுன்றத சுப விரயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே அந்த குருப்பெயர்ச்சி இருக்குங்க.
எட்டாம் இடம் பொதுவாக சுபகிரகம் வந்திருக்கும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். அப்போ அந்த பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் நஷ்டங்களை அடைஞ்சவங்க, ஒரு யூக வணிக அமைப்பு, இணையத்தில் சம்பாதிக்கணும், பார்க்காமலேயே பேசாமலேயே ஒரு நிலைமை ஒரு நிலைமையில ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் சாதிக்கணும்னு நினச்சிருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும். எட்டு நாளே அன்எக்ஸ்பெக்டட்ன்றது தான் ஒரு பொருள். எதிர்பாராத விஷயத்தில் ஏதாவது நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏற்கனவே சந்தர்ப்பங்கள் சில விஷயங்களை கிடைச்சி அதை மிஸ் பண்ணிட்டேனேன்றவங்களுக்கு கூட நல்ல சந்தர்ப்பங்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் உள்ள குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன்களை வருகின்ற திங்கட்கிழமை மறுபடியும் பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.